அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு வழக்குகளில் தலைப்படுத்தப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறைப்பட்ட தோழர்கள் அவர்களுடைய குண்டர் சட்ட வழக்கு அறிவுரை கழகத்தின் முன் வர இருப்பதை முன்னிட்டு தோழர்கள் என்னிடம் அந்த ஆவணங்களை கொடுத்தார்கள். இந்த ஆவணங்களை படித்தபோது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பத்து பேர் மீது குற்றச்சாட்டுகள் வனையப்பட்டிருந்தன. அதிலே முதலாம் அவர் அருள் ஆறுமுகம். காவல்துறையினர் தயாரித்திருந்த அந்த குற்றப்பத்திரிகை, அதன் அடிப்படையில் தான் குண்டர் சட்டம் ஏவப்பட்டிருந்தது. அனக்காவூர் காவல் நிலைய அதிகாரி ஒருவர் அதை எழுதியிருக்கிறார். இதன் அடிப்படையில் காவல் உத்தரவு போடுகிறவர் மாவட்ட ஆட்சியர். இது அரசுக்கு செல்கிறது. ஆனால் யாருமே இவர்கள் மீதான குற்றச்சாட்டு என்ன, எவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை மண்டைக்குள் இருக்கிற மூளையை பயன்படுத்தி யோசிக்கவில்லை. ஏனென்றால் அதிலே பொய் சாட்சிகளாக தயாரிக்கப்பட்டவர்கள் வேல்முருகன் உள்ளிட்டவர்கள் அருள் முதல் துரைராஜ் வரை பத்து பேர் மீதும் ஒரே விதமான குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். இந்த அரங்கத்தில், இந்த மேடையில் இந்த சொற்களை நான் படித்து காட்டுவதற்காக வருந்துகிறேன். ஆனால் காவல்துறை அதிகாரிக்கோ மாவட்ட ஆட்சித்தலைவருக்கோ அரசினருக்கோ இந்த சொற்களை பயன்படுத்துவதில் வெட்கமில்லை என்கிற போது நாம் அதை திருப்பி சொல்லித்தான் ஆக வேண்டும். கோத்தா தேவடியா பையா, எங்களை மீறி நீ சிப்காட் கம்பெனிக்கு நிலம் கொடுத்தால் உன்னை ஒழித்து விடுவேன். இது யாருடைய வார்த்தைகள்? அருள் இப்படி சொன்னாரா? இந்த பத்து பேரும் ஒரு எழுத்து மாறாமல் இப்படி பேசினார்களா?
கொஞ்சமாவது காவல்துறை அதிகாரிகளோடு பழக்கம் உள்ளவர்களுக்கு தெரியும், இந்த மொழி அவர்களுக்கு மட்டுமே வரும், இது வேறு யாருக்கும் வராது. இதில் ஒரு வார்த்தை அருளால் பேசியிருக்க முடியுமா? இதில் ஒரு சொல் பச்சையப்பனால் பேசியிருக்க முடியுமா? இதைத்தான் குற்றச்சாட்டாக எழுதுகிறார்கள். எந்த அளவுக்கு எந்த சிந்தனையும் இல்லாமல் ஏவியவன் ஏவிய பக்கம் குறைக்கிற நாய்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு அதே குற்றமடலில் இன்னொரு சான்று இருக்கிறது. அருள் உள்ளிட்ட இந்த பத்து பேரும் சொன்னார்களாம் அந்த சாட்சிகளை பார்த்து, நாளை நடைபெறும் சிப்காட் இயக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், இல்லையெனில் உங்களை ஒழித்து விடுவேன். சிப்காட் இயக்கம் என்று ஒரு இயக்கம் இருக்கிறதா? அந்த போலீஸ் அதிகாரிக்கோ கலெக்டருக்கோ சிப்காட் கம்பெனி என்று தெரியவில்லை. இயக்கம் தான் சிப்காட் எதிர்ப்பு இயக்கம். சிப்காட் இயக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டம், இதுல கலந்து கொள்ளவில்லை என்றால் ஒழித்து விடுவோம் என்று சொன்னார்களாம். அப்படி சொன்ன சாட்சிகள் யாராவது இங்கு இருக்கிறார்களா எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அவர்கள் அப்படி சாட்சி சொன்னார்களா என்பதும் எனக்கு தெரியாது. இதுதான் குண்டர் சட்டத்திற்கு அடிப்படை. இன்றைக்கு அவர்கள் மீது ஏவப்பட்ட அந்த குண்டர் சட்ட ஆணையை நீதிமன்றம் நீக்குவதற்கு முன்பு, வேறொரு சட்ட நிறுவனம் நீக்குவதற்கு முன்பு அரசாங்கம் விலக்கிக் கொண்டு விட்டது. கோழைத்தனமான செயல் இது. நீங்கள் சட்டம் போடுவதற்கு முன்பு யோசித்திருக்க வேண்டும். பிறகு நீங்கள் திரும்ப பெற்றுக் கொண்டீர்கள். வலிமை படைத்த ஒரு அரசுக்கு எதிராக இந்த ஊர் விவசாயிகள் பெற்றிருக்கிற வெற்றி, இவர்களை நாம் சிறை மீட்டுக் கொண்டு வந்திருக்கிறோம். வழக்கறிஞர்கள் நமக்கு ஒரு கருவி, அவ்வளவுதான். அவர்களை பாராட்டுவது எதற்கு என்றால், இந்த உழவர்களின் விவசாயிகளின் அந்த உணர்வுகளை மதித்து அவர்களுக்காக முன்வந்தார்கள். நீதிமன்றத்தில் ஒரே ஒரு நாள் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அடுத்த நாள் நீதிமன்றத்திற்கு அரசாங்க தரப்பு வரவே இல்லை. பின்னங்கால் புடரில் அடிபட ஓடி போனார்கள் அரசு அதிகாரிகள். இவர்கள் விடுதலை பெற்று வந்தார்கள். இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஆனால் இது வெறும் முதல் வெற்றி தான். ஏன் அவர்கள் சிப்காட் திட்டத்தை கைவிட்டு விடவில்லை, நிலங்களை கையகப்படுத்துகிற முயற்சியை கைவிட்டு விடவில்லை.
நாம் தொடர்ந்து விழிப்போடு இருந்து போராடித்தான் அந்த திட்டங்களை முறியடிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த திட்டங்களை எல்லாம் வகுத்து கொடுத்து விவசாயிகளை விவசாயத்தை விட்டு போய்விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு ஆட்சி, இதையே கொள்கையாக கொண்ட ஒரு ஆட்சி, இந்த கொள்கைதான் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று உத்தரவாதம் செய்கிற ஒரு ஆட்சி மீண்டும் மீண்டும் நம் மீது ஆள துடிக்கிறது. அதற்கு ஒரு தடை போடாமல், அதை தடுத்து நிறுத்தாமல் நமக்கு இறுதி வெற்றி வந்து விடாது. வெறும் வாய் நீளம் காட்டுகிறார்கள். அண்மையிலே ஒரு இடைக்கால நிதிநிலை அறிக்கை வந்தது நண்பர்களே. உழவர் நலன் என்பது இந்த திட்டங்களை எதிர்ப்பதோடு முடிந்து போய்விடுகிற செய்தி அல்ல. அந்த நிதிநிலை அறிக்கையிலே டிஃபென்ஸ், நாட்டினுடைய பாதுகாப்புக்காக அவர்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை ஆறு லட்சம் கோடி, ஆறு புள்ளி ஒன்று லட்சம் கோடி. அதே நிதிநிலை அறிக்கையில் உழவர்களுக்காக அவர்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை ஒன்னு புள்ளி ரெண்டு ஏழு கோடி, ரெண்டு ஏழு லட்சம் கோடி, மன்னிக்கணும், இல்ல இல்ல லட்சம் தான் லட்சம் தான். அது ஆறு லட்சம் கோடி, இது வெறும் ஒன்னேகால் லட்சம் கோடி. உழவர் மானியம் குறைப்பு, உரமானியம் குறைப்பு, உணவு மானியம் குறைப்பு, எல்லாம் போனால் நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம், மன் கி பாத்தில் உத்தரவாதம் கொடுக்கிறோம். இந்த கொடுமை இனியும் தொடரக்கூடாது என்ற முடிவை நாம் எடுத்தாக வேண்டும். இது கொள்கை சார்ந்த முடிவு. நம்முடைய நிலங்களை, நம்முடைய வேளாண்மையை, நம்முடைய இயற்கை சூழலை, இந்த பூமியை பாதுகாப்பதற்காக நாம் எடுக்க வேண்டிய முடிவு. மூட்டை பூச்சிகளை அடிக்கிறோம் என்று வீட்டை கொளுத்துகிற கதையாகிவிடக் கூடாது. மூட்டை பூச்சிகளையும் அடிக்க வேண்டும். உள்ளூர் மூட்டை பூச்சிகளாக இருந்தாலும் அடித்தாக வேண்டும். அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் மூட்டை பூச்சிகளை அடிக்கிற போது வீட்டையும் நாட்டையும் நாம் இழந்துவிடக் கூடாது என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்று நான் இந்த காவல்துறைக்கும் அவர்களை ஏவியவர்களுக்கும் விடுக்கிற வேண்டுகோள் என்னவென்றால், அருள் ஆறுமுகத்தின் மீதும் மற்ற நண்பர்கள் மீதும் அடுத்த முறை ஒரு சட்டத்தை பாய்ச்சுவதாக இருந்தால் தயவு செய்து கேவலமான குண்டர் சட்டத்தை கேவலமான குற்றச்சாட்டுகளின் பேரில் சுமத்தாதீர்கள். அவர்கள் மீது உங்களுக்கு துணிவிருந்தால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போடுங்கள். உங்களுடைய இந்த விவசாயிகளை ஒழித்து கட்டுகிற நாலே நாலு பேருக்கு நாட்டை எழுதி கொடுத்திருக்கிற தேசம் இது. அதுதான் இந்த தேசியம். நம்முடைய எழுத்தாளர் அருந்ததிராய் சொல்கிறார்கள், இந்த நாடு நாலு பேர் ஆட்சியிலே இருக்கிறது. நாலு பேர் கூட அல்ல, நாலு குஜராத்திகள். அம்பானி, அதானி, நரேந்திர மோடி, அமித்ஷா, இந்த நாலு பேருக்கு இந்த நாடு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. வைத்தது சட்டம். மசூதியை இடிப்பார்கள், கோயிலை கட்டி கொண்டாடுவார்கள், நினைத்த இடத்திலே தோண்டி பார்ப்பார்கள். இங்கே அவன் பிறந்தான் இவன் பிறந்தான் என்று நாட்டினுடைய அமைதியை நல்லிணக்கத்தை குலைத்து விடுவார்கள். அவர்களால் விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் நாட்டுக்கும் வந்திருக்கிற ஆபத்தை நினைவூட்டி அந்த தேசத்திற்கு அருள் ஆறுமுகத்தால் ஆபத்து என்று வழக்கு போடுங்கள், நாம் சந்திப்போம், அதிலே ஒரு மரியாதை இருக்கும். இந்த குண்டர் சட்டம் என்றெல்லாம் போடாதீர்கள். குண்டர் சட்டத்திலே போட வேண்டியவனெல்லாம் காக்கி சட்டையோடு அலைகிறான், அவர்களை உள்ளே பிடித்து போடுங்கள். நன்றி.